உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய ஆற்காடு அரிசி திருவிழா வருகிற 16, 17 ஆகிய இரு தினங்களில் தக்காங்குளத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த அரிசி திருவிழாவில் எப்போதும் போல இந்த ஆண்டும் நாம் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட மரபு நெல் ரகங்களை வந்து காட்சிப்படுத்த இருக்கிறோம். அதோடு இல்லாமல் சில ஒரு 50க்கும் மேற்பட்ட மரபு அரிசி ரகங்களையும் இந்த ஆண்டு வந்து அங்கே காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு இருக்கோம். எல்லாரும் வாங்க, மிகவும் சிறப்பாக இருக்கும். இதோடு இல்லாமல் மூலிகைகள் கண்காட்சி, அது இல்லாமல் மாடுகள் கண்காட்சி என்று பல மூலிகைகள் மற்றும் காய் கனிகள் விதைகள், அதோடு இல்லாமல் மதிப்பு கூட்டப்பட்ட அனைத்து உணவு வகைகளும் இங்கே வந்து கிடைக்கும். தமிழகம் எங்கும் இருந்து அனைவரும், அனைத்து இயற்கை ஆர்வலர்களும் மற்றும் இயற்கை விரும்பிகளும் இதில் கலந்து கொண்டு வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.